நாம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு என்னன்னா சிறுகதை. கதை அப்படின்னு சொன்னாவே நமக்கு ரொம்ப பிடிக்கும். சிறு வயதிலிருந்தே நம்ம கதை கேட்டு வளர்ந்தவர்கள். நம்மளுடைய பாரம்பரியம் என்ன அப்படின்னா நம்ம கதை கேட்கறதுல, அதாவது தாத்தா பாட்டி சொன்ன கதையை கேட்டு, வாய்மொழியாக சில கதைகளை கேட்டு, ஒவ்வொரு மாலையும் தூங்க சென்று திரும்பவும் எந்திரிச்சு நம்மளுடைய வாழ்க்கை மிகவும் இனிமையாக அமைவதற்கு இந்த கதைகள் ரொம்ப முக்கியமா அமைந்தது. நம்மளுடைய முன்னோர்கள் பல கதைகளை நமக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனா இன்றைய தொழில்நுட்ப காலத்துல கதை சொல்வதற்கு தாத்தா பாட்டிகள் குறைந்துவிட்ட நிலை தான் நமக்கு காணப்படுது. அப்படி இருந்த போதிலும் இந்த கதைகள் வந்து வாழ்வியல் கருத்துக்களை நம்மிடம் கொண்டு சேர்க்கின்றன. சிறுகதை என்ற உடனே நமக்கு ஞாபகம் வருது என்னன்னா சிறிய கதை. ஆமா, ஒவ்வொரு நிலைகள்லையும் ஒவ்வொரு வாழ்க்கை வரலாறுகளையும் நம்ம பார்க்கும்போது கதைகள் இல்லாம இல்லை. மனிதனுடைய வாழ்க்கையே கதைகளை கொண்டுதான் பின்னப்படுதுன்னு சொல்லலாம், அல்லது வாழ்க்கையிலிருந்து தான் கதைகள் அமைக்கப்படுதுன்னு சொல்லலாம். இன்னைக்கு கதைகள் இல்லாம நம்மளுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியாது, கேட்க முடியாதுங்கிற நிலையில தான் சில கதைகள் நம்ம உள்ளத்துல பதிகிற அளவுல இருக்குது. இந்த கதைகள் எப்படி உருவாகிறோம், எப்படி உருவாகுது அப்படின்னா மனிதனுடைய ஒவ்வொரு நிலைகள்லையும் அவன் என்னெல்லாம் நினைச்சான், அவன் எதெல்லாம் வேணும்னு நினைச்சான், அவனுடைய மனநிலைகளை பொறுத்து தான் நம்ம சிறு கதைகள் எப்படி அமைகிறது அப்படின்னு பார்க்க போறோம். முதல்ல சிறுகதை என்று சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வருது என்னன்னா குறுகிய சுருக்கமான கதை. நாவல் அப்படின்னா மிகப்பெரியது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். சிறுகதை என்பது சிறிய நிகழ்ச்சிகளையும் அனுபவங்களையும் சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட சிறுகதையை எப்படி அமைக்கிறோம் அப்படிங்கிறது இன்றைய பாடமாக அமைகிறது. முதல்ல சிறுகதை என்பது சிறிய கதையாக சுருக்கமாக சொல்லி விளங்க வைக்கக்கூடிய அளவுல இருக்கணும். அதாவது குறைந்தது மூவாயிரம் முதல் ஏழாயிரம் வார்த்தைகளுக்குள்ள இருக்கணும். சராசரியாக ஒரு ஐயாயிரம் வார்த்தைகளுக்குள்ள இருந்தா போதும் ஒரு சிறுகதை. ஏனென்றால் சிறுகதை என்பது சிறிய அளவில் உடனே புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் அமைய வேண்டும். அதனால்தான் இவ்வளவு சுருக்கமா சொல்றோம். அடுத்ததாக ஒரு நிகழ்வுகளை மட்டும், அதாவது இன்றைய நிமிடத்தில் நம் மனதில் தோன்றிய சில நிகழ்வுகளை, சூழ்நிலைகளை அடிப்படையாக வைத்துதான் ஒரு கதையை அமைக்க முடியும். அப்படி அமைப்பட்ட கதை தான் மன மனிதர்களுடைய மனதில் அல்லது வாசகர்கள் மனதில் சில மாற்றங்களை தோற்றுவிக்க முடியும். அதனால சிறுகதை என்பது ஒரு நிகழ்வை மட்டும்தான் சொல்லணும். இப்ப நாவல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது மிகப்பெரிய அளவுல பல தலைமுறை வரலாறுகளை எல்லாம் சொல்லலாம். ஆனா அவ்வளவு நேரம் நம்ம வந்து இந்த இன்றைய அவசர காலத்துல சிறுகதை முக்கியத்துவம் பெறுறதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா குறிப்பிட்ட நிகழ்வுகளையும் சூழ்நிலைகளையும் சுருக்கமா சொல்லி முடிச்சிடறோம். அப்பதான் அந்த சிறுகதையை படிப்பதற்கு ஒரு வாசகர்களிடம் ஒரு ஆர்வத்தை தூண்டுவதாக அமையும். அது மட்டும் இல்ல, சில பாத்திரங்களை அடுத்து பார்த்தீங்கன்னா சில பாத்திரங்களை மட்டும்தான் நம்ம மையப்படுத்தி சிறுகதையை அமைக்க முடியும். என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று பாத்திரங்கள் தான். அதுவும் பாத்தீங்கன்னா மிக முக்கிய பாத்திரம், முக்கிய கதாபாத்திரம் என்று ஒரு பாத்திரம் மட்டும்தான் இருக்கும் ஒரு சிறுகதையில. ஏன்னா அவங்களுடைய மனநிலையில, ஒரே மனநிலையில அவங்க என்ன நினைச்சாங்க, அவங்களுடைய மன மாற்றங்களுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தான் நம்ம அந்த சிறுகதையில பார்க்க முடியும். அடுத்தது ஒரு சிறுகதை தன் அளவில் வாசகர்கள் படித்த உடனே அவங்களுடைய மனதில் ஒரு நிறைவை ஏற்படுத்துற மாதிரி அமையும். இந்த ஐந்து வகைகள்ல ஒரு சிறுகதை அமைந்தா அந்த சிறுகதை மிகச் சிறப்பான சிறுகதையாக வாசகர்களிடம் எதை சொல்ல வேண்டுமோ அதை கொண்டு வந்து சேர்க்கும். அப்படிப்பட்ட சிறுகதைகள் என்ன சொல்லுது அப்படின்னா, மனிதனுடைய வாழ்க்கையில அவன் எதெல்லாம் சாதிக்கணும், எதெல்லாம் எப்படி சாதிக்கணும், அவன் என்னென்ன நிகழ்வுகள்ல என்ன வாழ்க்கை மாற்றங்கள்ல ஏற்படுத்த முடியும், எந்த நேரத்துல அவன் சோர்ந்து போறான், சோர்ந்து போவதற்கான காரணங்கள் என்ன, அதற்கு என்ன தடைகள் இருக்கு, அதை எப்படி மீண்டு வர முடியும் என்றெல்லாம் அந்த சிறுகதை படிப்பதன் மூலமாக ஒரு வாசகனுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். இப்படியெல்லாம் சமுதாயத்துல நடக்குதா? ஏனென்றால் சிறுகதை என்பதே சமுதாய நிகழ்வுகளைத்தான் நம்ம சிறுகதையா படிக்கிறோம். அந்த சிறுகதையில இருந்துதான் சில செய்திகளை வாசகர்கள் மட்டுமல்ல அதை படிப்போர்களும் அந்த உணர்வுகளுக்கு ஆட்படுபவர்களும் தெரிந்து கொள்கிறார்கள். அடுத்தது மிக முக்கியமா நம்ம பார்க்க போறது மூன்று கூறுகள் ஒரு சிறுகதையில இருக்கணும். முரண்பாடு, அதாவது சவால். ஒரு சிறுகதை எதை சொல்ல வருகிறது, அந்த கதை எந்த சவாலை நோக்கி முன்னேறுகிறது, எதனால அவன் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு உட்படுகிறான். சான்றாக இப்ப நம்ம ஒரு நிகழ்வை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒருத்தன் ரொம்ப சோகமா இருக்கான், அவனுடைய வாழ்க்கையில முன்னேறாமல் மனதளவில் ரொம்பவும் தளர்வா இருக்கான் அப்படின்னா ஒரு ஊக்கம் அவனுக்கு தேவைப்படுகிறது. அந்த ஊக்கத்தை தருகின்ற மாற்றம் எந்த இடத்துல நிகழ்கிறது தான் இந்த சிறுகதையுடைய நிலையா அமையும். அடுத்தது உச்சகட்ட நெருக்கடி. ஒரு மனிதனுக்கு நெருக்கடிகள் வந்து கொண்டே இருக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு இடத்தில் அவன் உச்சகட்ட நெருக்கடி அடைந்து அதற்கு ஒரு தீர்வு கண்டுபிடிப்பான். அதுதான் இந்த கதையில வெளிப்படணும். சிறுகதை என்பது சில மணி நேரங்களில் படித்து முடிக்கக்கூடியதாகவும் ஒரே மூச்சில் படித்து முடிக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். ஒரு அரை மணியிலிருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள படித்து முடித்ததாக இருக்க வேண்டும். அதற்குள்ளாகவே அது இத்தனையும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். ஒரு மனிதனுடைய மனநிலையில் ஒரு உச்சகட்ட ஒரு உச்சகட்ட அவமானங்களையோ அல்லது உச்சகட்ட தடைகளையோ அல்லது அவனுடைய வாழ்க்கையின் உச்சகட்ட கவலைகளையோ அவன் எந்த இடத்தில் மீண்டு வருகிறானோ அந்த இடத்துலதான் அவனுடைய சிறுகதையுடைய மாற்றம் அமையும் என்பதை அவனுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக முடிவு. கண்டிப்பா ஒரு சிறுகதை ஒரு முடிவை தரணும். ஆனா இது ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரத்துக்குள் நம்ம படித்து முடிக்கக்கூடிய இந்த கதை முடிவு என்பது சிறுகதையை தரலாம் அல்லது வாசகர்களிடம் விட்டுவிடலாம். ஆனால் எப்படி இருந்தாலும் முடிவு என்பது ஒரு புரிதலோடு தான் முடிய வேண்டும். அடுத்தது ஆள் விதை போல கருத்துக்களை உள்ளடக்கி மிகப்பெரிய விருட்சமாக இருக்கின்ற ஆலமரம் எப்படி சிறிய விதையாக இருக்கிறதோ அது போல சிறுகதையின் மைய கருத்து என்பது ஆள் விதை போல் இருக்க வேண்டும். அடுத்ததாக ஒரு சிறுகதையாளன் எப்படி எழுத வேண்டும் என்றால், ஒரு யானையை நினைத்து கொண்டு உருவம் வரைந்தால் யானையின் உருவம் மட்டுமே முடிவாக அமையும். அதுபோலதான் ஒரு சிறுகதை அமைய வேண்டும். அவன் இடையில் குதிரையை நினைத்து விட்டால் அந்த கதையில் குதிரை வந்துவிடும். யானையா குதிரையா என்று தெரியாமல் வாசகர் தடுமாறுவார்கள். அதனால் ஒரு சிறுகதையாளன் ஒரு சிற்பி போல அவன் எதை நினைத்து வரைகிறானோ அதுபோல அவனுடைய கதை அமைய வேண்டும். அடுத்ததாக முடிவு என்பதை ஏற்கனவே சொல்லிவிட்டேன். ஒரு சிறுகதையின் முடிவு என்பது மிக சுவாரஸ்யமாக சமூக பயனை கொண்டு சேர்க்கின்ற அளவில் ஒரு சிறுகதை அமைய வேண்டும். இந்த சிறுகதைகள் எல்லாம் எதை சொல்கிறது என்றால், வாழ்க்கையில் மனிதன் சந்தித்த சிக்கல்கள், சந்திக்க போகும் சிக்கல்கள், அதற்குரிய தீர்வுகள் இத்தனையும் சேர்த்து மனித வாழ்க்கை இனிமையாக அமைய எதையெல்லாம் தர வேண்டுமோ அதையெல்லாம் தந்து செல்கிறது. இன்று மட்டுமில்ல, என்றும் கதைகளுக்கு மனித மனங்கள் அடிமைதான். கதைகள் கேட்டு வளர்ந்தவர்கள் நாம். நம்மளுடைய வேர்கள் எங்கிருந்து வந்துகிறது என்றால் நம்மளுடைய கதைகளிலிருந்து, நம்முடைய இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையிலிருந்து, நாம் அனுபவங்களில் இருந்து ஒவ்வொரு தாத்தா பாட்டியும் நமக்கு சொன்ன சிறு கதைகள் கதைகளாக இன்று மிளிர்கின்றன. அந்த வகையில் சிறுகதை நம் வாழ்க்கையோடு இணைந்து இன்றும் நமக்கு நலம் பயக்கின்ற வகையில் அமைகிறது. இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், ஒவ்வொருவரும் கதைகளை படிப்போம், வாழ்க்கையை வளமாக வாழ்வோம். நன்றி.